Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுபடியும் TNUSRB Tamil Nadu காவல்துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. 969 SI post, sub inspector போஸ்ட்டுக்கான announce பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ முந்தா நாள் ஒரு 8800க்கு மேற்பட்ட பிசி போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணி விட்டாங்க. இப்போ மறுபடியும் எஸ்ஐ போஸ்ட்டுக்கு விட்டுருக்காங்க. ஸோ பேப்பரில் ஷார்ட் நோட்டீஸாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலே முக்கால்வாசி தகவல் இருக்குது. ஸோ இதை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னா அந்த வீடியோ போடுறேன். அந்த வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இதுக்கு ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். மூன்றாம் பாலினத்தவரும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி விளம்பரம் வந்திருக்கு. மார்ச் 8ஆம் தேதி விளம்பரம் வந்திருக்கு. நீங்கள் ஆன்லைனில் எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா 20ஆம் தேதி, மார்ச் 20ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் பிசிக்கு இன்னையிலேருந்து தான் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் இது வந்து 20ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க. எஸ்ஐக்கு கடைசி தேதி ஏப்ரல் 19க்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். ஸோ எக்ஸாம் டேட் அதனால் பின்னால் அறிவிப்பாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்க்கு 20% இடஒதுக்கீடு இருக்குது. மொத்த காலி பணியிடங்கள் 969 இருக்குது. ஸோ எஸ்ஐ தால்க் இதுக்கு வந்து ஒரு ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் 462 காலி பணியிடங்கள் இருக்குது. பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு 198 காலி பணியிடம், மொத்தம் 660 இருக்குது. காவல் சார் எஸ்ஐ ஆயுதப்படைக்கு வந்து 193 ஆண்கள், 83 பெண்கள், மொத்தம் 276 காலி பணியிடம் இருக்குது. எஸ்ஐ டிஎஸ்பி தமிழ்நாடு சிறப்பு காவல்படை எஸ்ஐ இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்து ஆண்கள் மட்டும்தான், 33 ஆண்களுக்கு மட்டும் அதில் இருக்குது. ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு 20% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இந்த ஸ்போர்ட்ஸை பற்றினா நம்ம அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் தான் இருக்கும். ஸோ இப்போ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் வந்து அவங்களுக்கு தனியாக எக்ஸாம் நடக்கும். ஸோ அவங்க வந்து இப்போ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கும் விண்ணப்பிச்சிக்கலாம், அதுக்கும் விண்ணப்பிச்சிக்கலாம். இப்போ நார்மல் ஓப்பன் கோட்டாவிலையும் விண்ணப்பிச்சிக்கலாம். ஓப்பன் கோட்டாக்களோட தகுதி எல்லாமே இருந்துச்சுன்னா அவங்க ஓப்பன் கோட்டாவிலையும் விண்ணப்பிச்சிக்கலாம். ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி. ஸோ நீங்கள் வந்து டிகிரியை தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கணும். ஸோ வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 20% இடஒதுக்கீடு இருக்குது. வயதை பொறுத்த வரைக்கும் 1/7/2019 அன்னைக்கு கணக்குப்படி உங்களுக்கு 20 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 1/7/2019 அன்னைக்கு கணக்குப்படி 20 கம்ப்ளீட் ஆகிரணும். ஸோ 28 வயசுக்குள்ளே இருக்கணும். 1/7/2019க்குள்ளே 20 கம்ப்ளீட் ஆகிருக்கணும், 28க்குள்ளே இருக்கணும். யாருக்குன்னா பொது இதுக்கு ஜென்ரல் பீப்புளுக்கு அந்த மாதிரி இருக்கணும். So BC, MBC, DNC, BC முஸ்லீம் அவங்களுக்குன்னா 20லேருந்து 30க்குள்ளே இருக்கணும். ஸோ ஆதி திராவிடர், எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 20லேருந்து 33 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஆதரவற்ற விதவை, அனைத்து பிரிவு சேர்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு 20லேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஸோ எக்ஸர்வீஸ்மேன் 20லேருந்து 45 வரைக்கும் இருக்கலாம். டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் வந்து 45 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஸோ இப்போ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் வந்து ரெண்டுத்துக்கும் விண்ணப்பிச்சிக்கலாம். ஓப்பன் கோட்டாவுக்கும் விண்ணப்பிச்சிக்கலாம், டிபார்ட்மெண்ட்டுக்கும் விண்ணப்பிச்சிக்கலாம். அப்படி நீங்கள் விண்ணப்பிக்கும் போது ஸோ உங்களுக்கு நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான வயது வரம்பு, அதுக்கான தகுதியெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கணும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு டிகிரி, ஏதாவது ஒரு பட்டம் நீங்கள் பெற்றிருந்தால் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ அது எப்படி படிச்சிருக்கணும் அப்படின்னா 10th, +2, அதுக்கு ஒரு 3 வருஷம் டிகிரி, 4 வருஷம் டிகிரி, 5 வருஷம் டிகிரி அந்த மாதிரி படிச்சிருக்கணும். இல்லைன்னா 10th முடிச்சுட்டு 3 வருஷம் டிப்ளமா முடிச்சுட்டு அதுக்கு பிறகு டிகிரி படிச்சிருக்கணும். இப்போ ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்க 10th முடிச்சுட்டு +2 முடிச்சுட்டு அதுக்கு பிறகு டிகிரி படிச்சிருக்கணும், 3 வருஷம் டிகிரி. ஸோ ஓப்பன் யூனிவர்சிட்டி படித்தவங்க இதே மாதிரி தான் படிச்சிருக்கணும். ஸோ அடுத்ததாக நீங்கள் வந்து 10ஆம் வகுப்பு, அதுக்கு பிறகு மேல்நிலை வகுப்பு அல்லது இளங்கலை பட்டப்படிப்பில் தமிழை ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இல்லைனாலும் நோ ப்ராப்ளம் தான். ஸோ நீங்கள் வேலைக்கு சேர்ந்த பிறகு அதுக்கு பிறகு TNPSC நடத்துகிற செகண்ட் கிரேடு தமிழ் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் கோட்டாக்கு வந்து 70 மதிப்பெண்ணுக்கு வைக்கிறாங்க. டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு 85 மதிப்பெண் வைக்கிறாங்க. ஸோ ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டு, உடல் தகுதி தேர்வு, உடற்திறன் போட்டிகள் நடத்துகிறாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு உடல் தகுதி தேர்வு மட்டும் தான் உண்டு. உடல் கூறு அளத்தலோ உடல் திறன் போட்டிகளோ அவங்களுக்கு கிடையாது. ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு அது உண்டு. ஸோ இந்த ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டு மற்றும் இந்த உடல் தகுதி தேர்வு, அதுனா தகுதி தேர்வு அதுக்கு மார்க் கிடையாது. உடற்திறன் போட்டி நம்ம பிசி வேலையில் பார்த்தோம்ல, ஸோ அந்த உடற்திறன் போட்டிக்கு மட்டும் 15 மார்க். கயிறு ஏறுது அந்த மாதிரி இருக்கும்ல, அது. ஸோ ரெண்டு department, open candidate and department candidate எல்லாத்துக்குமே இன்டர்வியூ வந்து இருக்குது. 10 மார்க்குக்கு இன்டர்வியூ இருக்குது. அடுத்து சிறப்பு மதிப்பெண் பொறுத்த வரைக்கும் ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு வந்து 5 மதிப்பெண். இந்த NCC, NSS இந்த மாதிரி இதுக்கு வந்து சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து சிறப்பு மதிப்பெண் 5 கொடுத்துருக்காங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு 5 மதிப்பெண் இருக்குது. காவல் பணித்திறன் போட்டிகளில் பதக்கம் பெற்றிருக்க வேண்டும், அதுக்கு 5 மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் ரெண்டு பேருக்குமே 100 100 மார்க்கு. ஸோ எழுத்து தேர்வில் வந்து ஓப்பன் கேண்டிடேட் வந்து இப்போ குறைஞ்சபட்சம் 25 மதிப்பெண் எடுக்கணும். ஸோ துறை விண்ணப்பதாரர்கள் 30 மதிப்பெண் எடுக்கணும். ஸோ எவ்வளோ தான் எடுத்திருந்தாலும் நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு ஃபிசிக்கலுக்கு போகிறது வந்து 1:5 ரேஷியோ. மொத்த வேகன்சி எவ்வளவோ அதுலேருந்து 5 மடங்கு ஆட்கள் தான் ஃபிசிக்கலுக்கு போகிறாங்க. ஸோ அதிலேருந்து 1:2 ரேஷியோவில் தான் இன்டர்வியூக்கு போகிறாங்க. இப்போ 969 காலிப்பிடம் இருக்குன்னா ஒரு 1900 பேர் சம்திங் இன்டர்வியூக்கு போவாங்க. ஸோ எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 500 ரூபா ஃபீஸு. இப்போ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் வந்து இப்போ இந்த நான் ஓப்பன் கேண்டிடேட் மற்றும் டிபார்ட்மெண்ட் ரெண்டுத்துக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 1000 ரூபா கட்டணும். ஸோ நீங்கள் நெட் மூலமாக கட்டிக்கலாம், SBI செல்லா மூலமாக நீங்கள் கட்டிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். tnusrbonline.org அந்த வெப்சைட்டில் தான் விண்ணப்பிக்கணும். மற்ற எல்லா டீட்டெயிலும் அதில் தான் வரும். செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் டெஸ்ட்டு. ஸோ அதுக்கு பிறகு இந்த ஃபிசிக்கல் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் இன்டர்வியூனா வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு பிறகு உங்களோட அந்த இன சுழற்சி முறையப்படி உங்களுக்கு அந்த உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு படி உங்களுக்கு வேலை பணி அமர்த்துறாங்க. ஸோ டெம்பரரியாக போட்டுட்டு அதுக்கு பிறகு ஸோ அடுத்து மெடிக்கல் மற்றும் இதில் செக் பண்ணிக்கிட்டு ஸோ அதில் ரெகுலராக போட்டுருவாங்க, பெர்மனெண்ட் போட்டுருவாங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் அந்த நோட்டிஃபிகேஷன் இந்த ப்ரோச்சர்னு கொடுப்பாங்க, தகவல் கையேடுன்னு. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு சம்பளம் 36,900லேருந்து 1,16,600. நிறையா துரைசிங்கம் மாதிரி SI உருவாகிறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே அந்த வீடியோ போடுறேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.